இந்த கேஸ்ல இருந்து உன்னை காப்பாத்துவேன். இதுதான் நான் உனக்கு செஞ்சு கொடுக்க போற இன்னொரு சத்தியம். இந்த ரெண்டு சத்தியத்தையும் நான் கண்டிப்பா காப்பாத்துவேன். இது சத்தியம்.
எனக்கு நம்பிக்கை இருக்கு அர்ஜுன், நீ சொன்னபடி எல்லாமே நடக்கும்னு.
பவித்ரா, உன்னை பார்த்தா எனக்கு ஆச்சரியமாவும் இருக்கு, குழப்பமாவும் இருக்கு. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல உனக்கு தண்டனை கொடுக்க போறதா கோர்ட்ல சொல்லிருக்காங்க. உன் மேல விழுந்திருக்க கொலைப்பழிக்கு உனக்கு தூக்கு தண்டனை கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஆயுள் தண்டனையாவது கிடைக்கலாம். அப்படி இருந்தும் நீ நம்பிக்கையோட உன் அர்ஜுன் வந்து இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுவான்னு பேசிக்கிட்டு இருக்கியே. நமக்குள்ள இருக்கிற நம்பிக்கை, தைரியம் இது எல்லாம் உடைஞ்சு சுக்குநூறா ஆகுற இடம்தான் இந்த ஜெயில். ஆனா உனக்கு இருக்கிற தைரியத்துல ஒரு துளி கூட குறையலையே, அது எப்படி பவித்ரா?
இந்த நம்பிக்கை ஒன்றும் சாதாரணமா எனக்குள்ள வந்ததில்ல. இது அர்ஜுன் என் மேல வச்சிருக்க அன்பால வந்தது. நமக்காக ஒருத்தர் இருக்காங்கன்றதை விட இந்த உலகத்துல வேற எந்த நம்பிக்கையும் பெருசில்ல. எனக்காக என் அர்ஜுன் இருக்கான், அதனாலதான் நான் இவ்ளோ தைரியமா இருக்கேன். என் அர்ஜுன் அதை செய்வான். கோர்ட்ல இருந்து என்னை ஜெயிலுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அர்ஜுன் என்கிட்ட சொன்ன வார்த்தை என்னை எப்படியாவது இதுல இருந்து காப்பாத்தி கொண்டு வருவேன்றதுதான். அந்த வார்த்தை அர்ஜுன் எனக்கு கொடுத்த வாக்கு. நாம சுமக்கிற நம்பிக்கை தான்க்கா. நாம கீழே விழறப்ப நம்மள சுமக்கும். அந்த நம்பிக்கையை இழந்துட்டா விழுந்த இடத்துல இருந்து என்னைக்குமே நம்மளால எழுந்து வரவே முடியாது. நான் இப்பவும் சொல்றேன், கண்டிப்பா நான் இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் ஆவேன். என் அர்ஜுன் அதை செய்வான், அதை யாராலையும் தடுக்க முடியாது.